ஆஸ்டின் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெக்ஸாஸோட கேபிட்டலில் உங்களுக்கு ஒரு ஆஸ்டின் த்ரீ சிக்ஸ்டி தான் வந்திருக்கும். ஆஸ்டின் த்ரீ சிக்ஸ்டி ஏன் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரிட்ஜ் எப்படி கட்டினாங்க, இந்த பிரிட்ஜ் என்ன என்ன இருக்குது, கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்டின் லேக் இருக்குது, கிராண்ட் கேனியன். நம்ம எப்படி கசகஸ்தான் சீரிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் கேனியன்னா என்ன. இந்த கொலராடோ ரிவர் தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் லார்ஜஸ்ட் ரிவர் இந்த யுனைடெட் ஸ்டேட்ஸ், நார்த் அமெரிக்காவில் இருக்கிற ஃபிஃப்த் லார்ஜஸ்ட் ரிவர். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேபிட்டல் ஆஃப் Texas. இந்த பில்டிங் உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சட்டசபை. யூஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் ஒரு ஒரு கவர்னர், அதாவது சீஃப் மினிஸ்டருக்கு சமம் அது. ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் வந்து இன்கம் டேக்ஸும் வேரி ஆகும். ஸோ நீங்கள் நியூயார்க்கில் சம்பாரிச்சு அதிக டேக்ஸ் கட்ட சில பேர் கட்டுவாங்க. இது நீங்கள் டெனவரில் சம்பாரிச்சிங்கன்னா கம்மியாக டேக்ஸ் கட்டுவாங்க. ஒரு ஆஸ்டின் த்ரீ சிக்ஸ்டி தான் வந்திருக்கும். ஆஸ்டின் த்ரீ சிக்ஸ்டி ஏன் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்டினோட மொத்த வியூ பக்கத்துக்கு. ஆஸ்டின் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெக்ஸாஸோட கேபிட்டலில் உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? ஸோ இந்த வியூவை பார்க்குறதுக்கு இங்கே இருக்கிற ஒரு ஸ்டீல் பிரிட்ஜை வந்து வழியாக வந்திருக்கும். ஸோ இந்த வர வழியில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், வியூலாம் சும்மா அவ்வளோ அமேசிங்காக இருக்குது. ஸோ செமையாக இருக்குங்க, அது அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கே இருக்கிற ஒவ்வொரு ட்ரக்கும் வண்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த ஆஸ்டினோட மொத்த வியூவை பார்க்கறதுக்காக நம்ம ஒரு ஃபிஃப்டி ஃபீட் மேலே ட்ரக் பண்ணி மேலே போக போகிறோம், ஓகேங்களா? இந்த ஆஸ்டினோட அந்த ஸ்டீல் பிரிட்ஜு, இது ஒரு சென்டர் வியூ பாயிண்ட்டு. அந்த ஸ்டீல் பிரிட்ஜ் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, இது அங்கே இருக்கு பாருங்க ஸ்டீல் பிரிட்ஜு. ஸோ அது சென்டர் வியூ பாயிண்ட்டு. இந்த பிரிட்ஜு எப்படி கட்டினாங்க, இந்த பிரிட்ஜு என்ன என்ன இருக்குது, கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்டின் லேக் இருக்குது. ஸோ இந்த மேலே போயிட்டு அந்த வியூ எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஆஸ்டினோட வியூ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Texas நகரத்தில் இருக்கவங்க, ஓகேங்களா? கிறிஸ்மஸ் இன்னைக்கு இருபத்தஞ்சி நவம்பர், சாரி இருபத்தஞ்சி டிசம்பர் இன்னைக்கு கிறிஸ்மஸ்ஸு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர். சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அடர்ந்த வனப்பகுதி தெரியுது. ஸோ இந்த அடர்ந்த வனப்பகுதிக்குள்ளே தான் மேலே ஏறுறோம் நம்ம, ஓகேங்களா? வியூ பாயிண்ட்னா கொஞ்சம் கஷ்டப்படணும்ல, வாங்க மேலே ஏறுவோம். ஸோ இந்த பிரிட்ஜ் பேர் பார்த்தீங்கன்னா பென்னி பேக்கர் பிரிட்ஜ். எப்போ கட்டினாங்க பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி டூவில் கட்டியிருக்காங்க இந்த பிரிட்ஜு. ஸோ நீங்கள் பேர் பாருங்க, ஒரு அமேசிங்கான வியூ. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறுநூறு டன் ஸ்டீல் யூஸ் பண்ணி இந்த கொலராடோ ரிவர் மேலே வந்து கட்டியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆர்க் லைக் ஸ்ட்ரக்சரில் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆஸ்டின் வியூ அப்படியே உங்களுக்கு தெரியுது, ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக பிரம்மாண்டம் இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே கிராஸ் ஃபீல்ட்ஸு, தூரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பில்டிங்ஸு, கீழே வந்து உங்களுக்கு அப்படியே வந்து ரிவரு எல்லாமே வந்து பிரம்மாண்டமாக இருக்குது.
ஸோ ஆஸ்டின் வந்தீங்கன்னா இந்த ஒரு நல்ல ஒரு சீனிக் பாயிண்ட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? ஒரு ஐம்பது அடி நல்லா ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் நல்லா மேலே ஏறி வர வேண்டியது இருக்குது. ஸோ மேலே ஏறி வந்தீங்கன்னா இந்த பிரம்மாண்டமான வியூவை ஆஸ்டினில் நீங்களும் பார்க்கலாம். ஸோ போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டீப் ஃபாரஸ்ட் இருக்குது, ஜங்கிள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது மேலே மேலே ஏறி தான் போகணும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா கார் நிறுத்துகிற இடத்துல கீழே பார்த்தீங்கன்னா ராக்ஸ் வந்து நல்லா ஃபால் ஆகுது. ஸோ அதனால் நீங்கள் பார்த்து வண்டி நிறுத்துறது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இங்கே டெக்ஸாஸில் அதிகமாக பேசுகிற பாஷை பார்த்தீங்கன்னா ஸ்பானிஷ் தான் பேசுகிறாங்க. இங்கே இங்கிலீஷ் வந்து செகண்டரியாகவே கருதப்படுது இங்கே. ஓகேங்களா? மேலே போன அந்த மேலே போன அந்த டாப்புக்கு தான் அந்த செம்ம வியூ இருந்துச்சு. ரொம்ப ஃபேபுலஸ்ங்க. அதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஆஸ்திரேலியாவில் ஒரு நல்ல சீனிக் பாயிண்ட் இது. ஓகேங்களா? ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா மவுண்ட் போனில் தாங்க இருக்கும். இந்த மவுண்ட் போனிலோட எங்கே எதோட பேங்க்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா கொலாட்ரோ ரிவர். இந்த கொலாட்ரோ ரிவர் தான் பார்த்தீங்கன்னா அரிசோனா மாவட்டத்திலேருந்து, அரிசோனா ஸ்டேட்லேருந்து கங்கை கிராண்ட் கேனியான். நம்ம எப்படி கசகஸ்தான் சீரீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கேனியான்னா என்ன, ஒரு பள்ளத்தாக்கு. ஸோ அந்த பள்ளத்தாக்குலேருந்து ஒரு உருவாகிற நதி தான் இந்த கொலாட்ரோ ரிவர். ஓகேங்களா? உலகத்தின் பெரிய கேனியானான கிராண்ட் கேனியான்லேருந்து உருவாக்குறது தான் இந்த கொலாட்ரோ ரிவர். ஸோ இந்த கொலாட்ரோ ரிவர் ஆஸ்டின் வழியாகவும் பாஸ் ஆகுது. தூரத்துலேருந்து நம்ம பார்த்தோம்ல அந்த ஸ்டீல் பிரிட்ஜு, ஓகேங்களா, Penny Peck steel bridge. So அதோட வியூ வந்து இங்கேருந்தே தெரியுது. இந்த இன்னொரு பாயிண்ட் இது மவுண்ட் போன்வில் சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ இது கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுங்க, இடங்கள், அதுக்கப்புறம் ரிவரோட பேங்க்ஸ், சும்மா அற்புதமாக அந்த வியூஸ் இருக்குது. ஸோ இந்த மவுண்ட் போன்வில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வியூஸ் இருக்குங்க. ஸோ சொன்ன மாதிரி இது வந்து நிறைய வந்து இங்கே வந்து tamil ஆளுங்க, இந்த இந்தியன்ஸ் வந்து நிறைய பேர் வராங்க. அதே மாதிரி இந்த பிரெத் டேக்கிங் வியூஸை வந்து பார்த்துட்டு போகிறாங்க. கொலாட்ரோ ரிவரில் தான் வந்து உங்களுக்கு பல என்ரிச்மெண்ட் மினரல்ஸ் வந்து இங்கே கிடைக்கிது. அதாவது பல ரிவர்ஸ் இங்கே சங்கமிக்குது. இந்த கொலாட்ரோ ரிவர் தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் லார்ஜஸ்ட் ரிவர் இந்த யுனைடெட் ஸ்டேட்ஸ், நார்த் அமெரிக்காவில் இருக்கிற ஃபிஃப்த் லார்ஜஸ்ட் ரிவர். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் மிசிசிப்பி நதி இருக்குது. ஸோ கொலாட்ரோ நதி இருக்குது, ஹட்சன் ரிவர் இருக்குது. ஹட்சன் ரிவர் வந்து நம்ம நியூயார்க் போகும்போது நம்ம பார்ப்போம். அதான் பார்த்தீங்கன்னா மவுண்ட் போனின்னு சொல்லிட்டு டெடிகேட்டட் பார்க் பை நைன்டீன் தேர்ட்டிலேருந்து இந்த ஸ்பாட் கட்டியிருக்காங்க. ஸோ மேலே வந்து இப்படி ஒரு ஸ்பாட் இருக்கும் உங்களுக்கு, சுற்றி இந்த உட்கார்றதுக்கு. ஸோ எல்லாமே இருக்கும் உங்களுக்கு, இந்த மாதிரி ஒரு ஸ்பாட் இருக்கும். ஸோ இங்கே time ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. கீழே உங்களுக்கு பார்க்கிங் இருக்குது. இன்றைக்கி கிறிஸ்மஸ்னால கொஞ்சம் பிஸியாகவே இருக்குது உங்களுக்கு. செம்ம வியூங்க, பிரெத் டேக்கிங் வியூ. கொஞ்சம் ஏர்லியராக வந்தீங்கன்னா நல்லா பார்க்கலாம் நீங்கள். இன்றைக்கி க்ளௌடியாக இருக்கனால சன்செட் வந்து நம்மளால் பார்க்க முடியல. இப்போ ஜென்ரலாக சன்செட்லாம் இங்கே சூப்பராக தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இங்கே மாதிரி நைன்டீன் தேர்ட்டி நைன் வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன் வரைக்கும் இந்த பார்க்கோட செவன்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி கொண்டாடி இருக்காங்க. History of Gowan Park, memory of Mount Pool Mount Bonnell. ஓகேங்களா? இந்த பார்க்கோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா, மலையோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா seven seventy five feet above the sea level. ஓகேங்களா?
ஸோ அந்த மேலே பார்த்த அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து மேலே நல்லா இருக்குங்க view. So eighteen thirty nine nineteen தேர்ட்டில இந்த மாதிரி வியூ வந்து உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேபிட்டல் ஆஃப் Texas. இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது வருஷம் பழமையான பில்டிங். இந்த பில்டிங் உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சட்டசபை. நம்ம ஊரில் எப்படி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குமோ அதே மாதிரி இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் அர்த்தம். இது இங்கே என்ன சொல்லுவாங்கன்னா ஃபெட்ரல் அண்ட் லோக்கல் கவர்மெண்ட் சொல்லுவாங்க. லோக்கல் கவர்மெண்டோட ஹெட்டு பார்த்தீங்கன்னா கவர்னர். ஸோ கவர்னர் கீழே வந்து டெபுட்டிஸ் இருப்பாங்க. ஒரு ஒரு ministry of law, ministry of road transports, local transport, local functionaries, local beneficiaries, so இவங்க எல்லாருமே இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் லோக்கல் கவர்மெண்ட் ஃபங்க்ஷனரிஸ். இங்கே யூஎஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் ஒரு ஒரு கவர்னர், அதாவது சீஃப் மினிஸ்டருக்கு சமம் அது. ஓகேங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு லோக்கல் இடம் தான் இது, லோக்கல் கேபிட்டல் இது. ஸோ இந்த கேப் இதுக்கு என்ன பேசுனா கேபிட்டல் ஆஃப் டெக்ஸாஸ்ன்னு சொல்லுவாங்க. டெக்ஸாஸோட வெறும் முக்கியமான பகுதி ஏன்னா டவுன் டவுனில் தாங்க இது இருக்குது. ஸோ இந்த டவுன் டவுன் வந்தீங்கன்னா இந்த கேபிட்டல் ஆஃப் Texas வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ரீமாடிஃபிகேஷனும் போயிட்டு இருக்கு இந்த பில்டிங்கில். உள்ளே வந்து நீங்கள் விசிட் பண்ணுறதுக்கு அனுமதி இருக்குது. நீங்கள் பகலில் வந்தீங்கன்னா ஃப்ரீயாகவே உள்ளே போய் நீங்கள் விசிட் பண்ணலாம், எந்த வித சார்ஜும் கிடையாது. ஸோ ஒரு சட்டசபைக்குள்ளே போகிற அமெரிக்கன் சட்டசபைக்குள்ளே லோக்கல் கவர்மெண்ட்டுக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னா காலையில் வந்து பாருங்கள். நம்ம இன்னைக்கு காலையில் time கிடைக்கல, ஏன்னா கிறிஸ்மஸ் வேறு, அதனால வந்து எல்லாமே ஷட் டவுன் ஆகிருக்கு. மேபி நெக்ஸ்ட் வீக் ஓப்பன் ஆகும்னு நினைக்கிறேன், இந்த வாரம் முடிச்சுட்டு. ஸோ நமக்கு அவ்வளோ time கிடையாது. ஸோ இந்த கேபிட்டல் ஆஃப் டெக்ஸாஸை வந்து விசிட் பண்ணாமல் மறந்துடாதீங்க. ஸோ உங்களுக்கு வியூ பார்த்தா தெரியும், ஃபுல்லாக இந்த கிறிஸ்மஸ்லாம் வியூ போட்டு. ஸோ இந்த மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டகாசமான வியூ இருக்குது பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த கேபிட்டல் ஆஃப் டெக்ஸாஸை பார்த்தீங்கன்னா யார் டிசைன் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா எல்ஜிட் இ மேயர்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் எயிட்டி டூலேருந்து எயிட்டீன் எயிட்டி எயிட் வரைக்கும் இது கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து சிவில் இன்ஜினியர் ரூபன் லிண்டோஸ் ஃபிலிம் ரூபன் லிண்டாஸே தான் வந்து இது கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக தெரியுது. ஸோ லோக்கல் சட்டத்திட்டங்கள், அதாவது லோக்கல் சட்டத்திட்டங்கள் டெக்ஸாஸ்லேயும் மட்டும், டெக்ஸாஸில் வந்து ஒரு ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்கும். யூகே யூரோப்பில் சாரி ஒரு ஒரு கவர்மெண்ட்டுக்கும் ஒரு சட்டத்திட்டங்கள் இங்கே அமெரிக்காவில். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி சட்டத்திட்டங்கள் இப்போ இங்கே சிக்காகோக்கும் நியூயார்க்குக்கும் இங்கே இருக்கிற ஆஸ்டினுக்கும் ஹூஸ்டனுக்கும் டெக்ஸாஸ்க்கும் நியூயார்க் சிட்டியும் ஸோ டேக்ஸஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நியூயார்க்கில் ஒரு டேக்ஸ் இருக்கும், இங்கே ஒரு டேக்ஸ் இருக்கும். அதாவது இது இந்தியாவில் இருந்துச்சு. இந்தியாவில் எப்படின்னா உங்களுக்கு வேட் முறைமுறை இருந்துச்சு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு டேக்ஸு, பஞ்சாபில் ஒரு டேக்ஸ் இருந்துச்சு வேட் இருந்தப்போ. ஸோ நீங்கள் பஞ்சாப் ஒரு டேக்ஸ் பே பண்ணுவீங்க, தமிழ்நாட்டில் ஒரு டேக்ஸ் பே பண்ணுவீங்க. இப்போ ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் இது எல்லாமே ஒன்றும் வந்துருச்சு. பட் இங்கே யூஎஸில் பார்த்தீங்கன்னா இந்த பழைய நடைமுறை தான் பின்பற்றிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு வந்து இன்கம் டேக்ஸும் வேரி ஆகும். ஸோ நீங்கள் நியூயார்க்கில் சம்பாரிச்சு அதிக டேக்ஸ் கட்ட சில பேர் கட்டுவாங்க. இதே நீங்கள் டெலவேரில் சம்பாரிச்சிங்கன்னா கம்மியாக டேக்ஸ் கட்டுவாங்க.
ஸோ ஒரு ஒரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு டேக்ஸுக்கு சமம். So local rules, local highways கட்டுறது, ம- பராமரிப்பு பண்ணுறது எல்லாமே வந்து இந்த லோக்கல் கவர்மெண்ட் தான் பொறுப்பு. ஓகேங்களா? ஸோ ஃபெடரல் கவர்மெண்ட் வந்து பெரிய பெரிய சாலைகள், இங்கே இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பாருங்கள். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்கள் வந்து பல விதமாக இருக்குது. ஓகேங்களா? முக்கியமாக சாலை வசதிகள், ரோட்ஸ் அமேசிங், வரல வார்த்தையே கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு பிரிட்ஜுக்கு நம்ம நாலு தூரமும் பார்த்துட்டு இருக்கோம். அப்படி ஒரு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவ்வளவும் மேலே போட்டு சும்மா தாறுமாறாக செஞ்சு விட்ருக்காங்க. ஓகேங்களா? இன்னமும் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்டே தான் இருக்குது. ரோடில் போகும்போது பல பில்டிங்கில் இன்னும் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஸோ இந்த பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் பில்லியன் டாலர் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து ஃபெடரல் கவர்மெண்ட் ஹேண்டில் போகணும். சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸு ரோட் சைட் இருக்குது. அதுக்கப்புறம் டீச்சர்ஸ்க்கு ரிட்டையர்மெண்ட் பிளான்ஸு, ஃபயர் ஃபைட்டர்ஸ்க்கு ஆர்ம் ஃபயர் ஃபைட்டர்ஸ்க்கு ரிட்டையர்மெண்ட் பிளானு. ஸோ இது எல்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட் ஹேண்டில் போகணும். ஸோ இங்கேயுமே உங்களுக்கு வந்து state and federal federal local கவர்மெண்ட்டுக்கு இவ்வளோ பவர்ஸ் இருக்குது. என்ன பவர்ஸ் இருக்குது, எல்லாமே டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் யூ இங்கே இருக்க அமெரிக்காவோட அரசியலமைப்பில் இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி.
ஃபாலோவர்ஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்பு ஆதரவு என்றைக்குமே கொடுங்க மக்களே. ஓகேங்களா? ஸோ எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. ஏன்னா நம்ம ஒரு பெரிய சம்பவம் பண்ண போகிறோம். ஹெல்ப் கொடுக்குறேன் நீங்கள் நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகேங்களா? பார்த்தா.